بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற பாடத்திலே நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தனித்துவங்களை பற்றி பார்த்தோம். அதன் அடுத்த பகுதியை நாங்கள் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். நூலாசிரியர் ஹைதம் சர்ஹான் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் அடுத்ததாக என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள்? ஹுக்மு முப்கிதிஹி வ முகாலிஃபிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடக்கூடியவர், ஹுக்மு முதீஇஹி வ முகாலிஃபிஹி, நபி அவர்களுக்கு வழிபடக்கூடியவருக்குரிய தீர்ப்பு சட்டமும் அவர்களுக்கு மாறு செய்யக்கூடியவருக்குரிய தீர்ப்பும் சட்டமும் என்ற தலைப்பிலே அல்லாஹு தாலாவுடைய ஒரு வசனத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். சூரத்து ஆல இம்ரானுடைய 33வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், மக்களே நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான். எனவே இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? மூன்று விடயங்களை இங்கே சொல்கிறான். ஒன்று, அல்லாஹுவை நேசிப்பது கட்டாயம். அந்த நேசத்திற்குரிய அடையாளம் நபி அவர்களை பின்பற்றுவது. ஆனால் அதன் பிரதிபலன் மூன்றாவது, அல்லாஹுவை நேசித்து நபியை பின்பற்றினால் அதற்கு கிடைக்கின்ற பிரதிபலன் அல்லாஹுடைய மஹப்பத் கிடைக்கும், அல்லாஹ் எங்களை நேசிப்பான், அதே போன்று அல்லாஹுடைய மக்ஃபிரத் கிடைக்கும். எனவே யார் நபியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய நேசம் இருக்கிறது, அல்லாஹு தாலா அவர்களை மன்னிப்பான். ஒருவர் சுன்னாவை எந்த அளவுக்கு அதிகமாக பின்பற்றுகிறாரோ அந்த அளவுக்கு அல்லாஹுடைய நேசம் அவருக்கு கிடைக்கும், அல்லாஹுடைய மக்ஃபிரத்தும் அவருக்கு கிடைக்கும். இது ஒரு பொய்யாக அல்லாஹுவை நேசிக்கிறோம் என்று சொல்பவர்களுக்கு அவர்களை பரீட்சிக்கின்ற ஒரு ஆயத்தாக இது இருக்கிறது. அதாவது உண்மையிலே உங்களிடத்திலே நேசம் இருந்தால், நாங்கள் அல்லாஹுவை தான் நேசிக்கிறோம் என்று சொல்வதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நபியை பின்பற்ற வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நபியை பின்பற்றுகிறீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களிடத்திலே அல்லாஹுடைய நேசம் இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு வசனத்தை இங்கே நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆல இம்ரானிலே வரக்கூடிய வசனம் தான் 139வது வசனம். வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். உஹத் யுத்தத்துக்கு பிறகு இறக்கப்பட்ட இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் தைரியம் இழந்து விடாதீர்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். எனவே ஈமான் கொண்டவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. எந்த சிரமமும் கஷ்டமும் துன்பமும் வந்தாலும் அவர்கள் தைரியம் இழக்கவோ கவலைப்படவோ தேவையில்லை. அவர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவர்கள் வெற்றியடைவார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீதை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குல்லுக்கும் யத்ஹுலுல் ஜன்னah. நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே அனைவருமே சுவர்க்கம் நுழைவீர்கள், இல்ல மன் அபா, யார் மறுக்கிறாரோ அவரை தவிர. சஹாபாக்கள் கேட்டார்கள், காலு வமன் யஅபா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே யார் தான் மறுப்பார்கள்? சொர்க்கத்துக்கு செல்வதற்கு யார் மறுப்பார்கள்? அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யார் எனக்கு வழிபடுகிறாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். வமன் அசானி ஃபகத் அபா, யார் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் மறுத்துவிட்டார். அவராக சொர்க்கத்துக்கு நுழைவதற்கு மறுத்துவிட்டார். ஏன்? அவர் எனக்கு மாறு செய்தார். எனவே நபி அவர்களுக்கு மாறு செய்தால் அவர் செல்லக்கூடிய இடம் நரகம்தான். எந்த அளவுக்கு மாறு செய்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் நரகத்திலே இருக்க வேண்டி வரும். அடிப்படையில் அவர் நபி அவர்களை ஏற்றுக்கொண்டு வாஜிபான விடயங்களிலே ஹராமான விடயங்களிலே நபி அவர்களுடைய கட்டளைக்கும் விலக்கல்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கவில்லை என்றால் ஒருவர் நரகத்துக்கு போகலாம். ஆனால் அவர் ஈமான் அவரிடத்தில் இருந்தால், அடிப்படையில் நபி அவர்களை ஏற்றுக்கொண்டு குஃப்ரான விடயங்களிலே ஈடுபடாவிட்டால், அவர் மூமினாக இருந்தால் அவர் செய்கிற பாவத்தின் அளவுக்கு நரகத்துக்கு நுழைவார். பிறகு ஒரு நாள் ஒரு நேரம் சுவர்க்கத்திற்கு அவர் வருவார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இன்னொரு ஹதீதையும் நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே சொன்ன ஹதீஸ் புகாரியிலே இருக்கிறது. இந்த ஹதீதிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஜுஇல தில்லத்து வஸ்ஸகாரு அலா மன் ஹாலஃப அம்ரி, என்னுடைய கட்டளைக்கு யார் மாறு செய்கிறார்களோ அவர்கள் மீது இழிவும் சிறுமைத்தனமும் வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு இழிவு நிச்சயமாக இருக்கிறது. இந்த ஹதீத் ஒரு ஆதாரபூர்வமான பலமான ஹதீத் என்று அல்பானி ரஹ்மத்துல்லாஹி உட்பட இன்னும் பல இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனித்துவங்களில் ஒன்று உம்மத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய சமுதாயம் உம்மத். எங்களுக்கு தெரியும், நபி அவர்களுடைய உம்மத் சமுதாயம் என்பதிலே நாங்கள் இரண்டு விடயங்களை சொல்வோம். ஒன்று உம்மத்து தஅவா, அதாவது நபி அவர்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சமூகம். இதிலே மூமின்கள் காவிர்கள் எல்லோரும் வருவார்கள். நபி அவர்களுக்கு பிறகு இந்த உலகத்திலே வாழுகின்ற அனைவரும் நபியுடைய உம்மத், இறுதி சமுதாயம். இன்னொரு அர்த்தத்திலையும் நாங்கள் உம்மத் என்ற சொல்லை பயன்படுத்துவோம். அதுதான் உம்மத்துல் இஜாபா, நபி அவர்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த பிரச்சாரத்துக்கு பதிலளித்தவர்கள் மூமின்கள். மூமின்களும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துல் இஜாபா. நபி அவர்களுடைய உம்மத், இந்த உம்மத்துல் இஜாபா மிகச்சிறந்த உம்மத்தாக இருக்கிறது. ஏனைய நபிமார்களுடைய உம்மத்தை விட சிறந்த உம்மத் நபி அவர்களுடைய உம்மத் தான், இறுதி உம்மத் தான் என்பதை எங்களுக்கு பல ஹதீஸ்கள் சுட்டி காட்டுகிறது. இந்த குர்ஆன் வசனமும் எங்களுக்கு அதை சுட்டி காட்டுகிறது. நூலாசிரியர் இங்கே சூரத் ஆல் இம்ரானுடைய 110வது வசனத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் மனிதர்களுக்காக வெளிப்படுத்தப்பட்ட மிகச்சிறந்த சமூகமாக இருக்கிறீர்கள் அல்லது சிறந்த சமூகமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறார். எனவே இந்த உம்மத்தான் மனிதர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட, மனிதர்களுக்காக இந்த உலகத்திலே வாழ்ந்த சமூகங்களிலே சிறந்த சமூகம். அது உங்களுடைய பண்பு என்ன என்பதையும் அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹௌன அனில் முன்கர் வ துஅ்மினூன பில்லாஹ். நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அல்லாஹுவை ஈமான் கொள்கிறீர்கள். இந்த பண்பு இருக்கக்கூடியவர்கள் தான் சிறந்தவர்கள். எனவே நபியுடைய உம்மத் என்று சொல்லிவிட்டு நன்மையை ஏவி தீமையை தடுக்காவிட்டால் இந்த சிறப்பை பெற முடியாது. எனவே சஹாபாக்களை பார்த்து அல்லாஹு தாலா ஆரம்பமாக இந்த வசனத்திலே சொல்கிறான், நீங்கள் தான் ஹைர உம்மத், ஹைர உம்மத், சிறந்த உம்மத் என்று சொல்கிறான். அடுத்ததாக இன்னொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதை நூலாசிரியர் ஆதாரமாக கொண்டு வந்திருக்கின்றார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், வல்லதி நஃப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, அதாவது அல்லாஹுவின் மீது சத்தியமாக, எங்கள் அனைவருடைய உயிரும் அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருக்கிறது. இன்னி லஅத்மஉ அன் தகூனு ஷத்ர அஹ்லில் ஜன்னா, சுவர்க்கவாசிகளிலே அரைவாசி பேராக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் ஆசை வைக்கிறேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களிலே ஏனைய சமுதாயங்கள், நபி அவர்களுக்கு முன்னர் வந்த சமுதாயங்கள் எல்லாம் ஒரு அரைவாசி பேராக இருப்பார்கள், அவ்வளவு சமுதாயத்தில் இருந்தோம். இந்த உம்மத்திலிருந்து தான் சுவர்க்கத்திலே அடுத்த அரைவாசி பேரும் இருப்பார்கள். எனவே இந்த உம்மத் மிகப்பெரிய ஒரு உம்மத் என்பதையும் இந்த ஹதீத் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. இது புகாரியிலே வரக்கூடிய ஹதீதாக இருக்கிறது. அடுத்ததாக நூலாசிரியர் இங்கே குறிப்பிடுகிறார், பலதுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊர். பலதுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா, நபி அவர்களுடைய ஊர் மக்கா. எங்களுக்கு தெரியும், நபி அவர்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மக்காவிலே தான். இது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பூமி என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகன் வஹுதன் லில் ஆலமீன். நிச்சயமாக உலகத்திலே மனிதர்களுக்காக வைக்கப்பட்ட முதலாவது வீடு, அதாவது அல்லாஹுவை வணங்குவதற்காக மனிதர்களுக்கு கட்டப்பட்ட முதல் ஆலயம் லல்லதி பிபக்கத, பக்காவில் இருக்கக்கூடியது. பக்கா என்றால் மக்கா, மக்காவுக்கு இன்னொரு பேர் பக்கா, பக்காவில் இருக்கக்கூடியது முபாரகன், அந்த பரக்கத் பொருந்தியதாக, பரக்கத் செய்யப்பட்டதாக இருக்கிறது. எனவே எங்களுக்கு தெரியும், அதிலே நாங்கள் ஒரு தொழுகை தொழுதால் 1,00,000 தொழுகை தொழுத நன்மை இருக்கிறது. எனவே அந்த வகையிலே அங்கே இபாதத் செய்வதிலே பரக்கத் இருக்கிறது. அதே போன்று அந்த பூமியும் பல வகையிலே பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது. முபாரகன் வஹுதன் லில் ஆலமீன், உலகத்தாருக்கு வழிகாட்டியாகவும் அந்த மக்கா இருக்கிறது. அதாவது நாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் அந்த மக்காவை நோக்கித்தான், காபத்துல்லாவை நோக்கித்தான் என்ன செய்கிறோம், தொழுகிறோம். அடுத்ததாக அல்லாஹ் ஆயத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத். அந்த மக்காவிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன, அல்லது அந்த வீட்டிலே ஆலயத்திலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன. மக்காமு இப்ராஹிம், அதில் ஒன்றுதான் மக்காமு இப்ராஹிம். இப்ராஹிம் நபி அவர்கள் காபத்துல்லாவை கட்டுகிற பொழுது நின்று கட்டிய அந்த கல், அல்லது இப்ராஹிம் நபி அவர்கள் தொழுத அந்த இடம் மக்காமு இப்ராஹிம், இப்ராஹிமுடைய இடம் அங்கே இருக்கிறது. வமன் தஹலஹு கான ஆமினா, அந்த மக்காவுக்குள் யார் நுழைகிறாரோ அவர் அச்சம் தீர்ந்தவராக, அபயம் பெற்றவராக ஆகிவிடுகிறார். எனவே மக்காவிலே அன்றைய காலத்திலிருந்து அந்த இடத்திலே மக்கள் யார் போனாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். எனவே மக்காவிலே தனி சட்டங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா அந்த இடத்தை ஹராமாகி இருக்கிறான். எனவே இதுவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வலில்லாஹி அலன் நாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. மனிதர்களிலே யாருக்கு முடியுமோ, செல்வதற்கு யாருக்கு முடியுமோ அவர்கள் அந்த பைத்துல்லாஹுவை சென்று ஹஜ்ஜி செய்ய வேண்டும். அது கடமை. அவர்கள் அல்லாஹுக்காக அவர்கள் அதை செய்வது கடமை என்று அல்லாஹு தாலா கட்டாயம் என்பதை சொல்கிறான். வமன் கஃபரா, யார் நிராகரிக்கிறாரோ, யார் வசதி இருந்தும் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இருக்கிறாரோ, ஃபஇன்ன அல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹு தாலா உலகத்தாரை விட்டும் தேவையற்றவன். எனவே நாங்கள் செய்கிற இபாதத்திலே அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை. அதனால் நாங்கள் தான் பயனடைய போகிறோம், அல்லாஹுக்கு எதுவும் கூட போவதில்லை. எனவே இது சூரத்து ஆல இம்ரானிலே வரக்கூடிய ஒரு வசனம், 96 7வது வசனங்கள்.
ஆயத்துக்கள். அடுத்ததாக நூலாசிரியர் சொல்கிறார், வமக்கது பலதுன் ஹராம். மக்கா ஒரு புனிதமான பூமி. அல்லாஹு தாலா இந்த மக்காவை புனித பூமியாக ஆக்கியிருக்கின்றான். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதல் பலத ஹர்ரமஹு அல்லாஹு யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹு தாலா வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து இந்த நகரத்தை புனித நகரமாக ஆக்கியிருக்கிறான், புனிதமாக ஹரமாக ஆக்கியிருக்கிறான். ஃபஹுவ ஹராமுன் பிஹுர்மத்தில்லா. அல்லாஹு தாலா அதனை புனிதமாக்கியதன் மூலம் அது புனிதமான பூமியாக புனிதமான இடமாக இருக்கிறது என்ற ஹதீதை நபி அவர்கள் சொன்னார்கள். புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீதையும் நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். லா ஹிஜ்ரத பஅதல் ஃபத்ஹ், இதுவும் புகாரியிலே வருகிறது. ஃபத்ஹுக்கு பிறகு ஹிஜ்ரத் இல்லை, அதாவது ஃபத்ஹ் என்றால் வெற்றி, மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் இல்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான் சஹாபாக்களும் மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் போனார்கள். காரணம், மக்கா ஒரு தார் குஃபுரான ஒரு இடமாக இருந்தது, காவிர்கள் நிறைந்த ஒரு இடமாக இருந்தது, தார் ஹர்பாக இருந்தது, முஸ்லிம்களை எதிர்க்கக்கூடிய இடமாக இருந்தது. நபி அவர்கள் அந்த இடத்திலே தாவா செய்ய முடியாமல் அங்கிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் சென்றார்கள். சஹாபாக்களும் போனார்கள். நபி அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டதற்கு பிறகு என்ன சொன்னார்கள் என்றால், இதற்கு பிறகு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் கிடையாது. ஹிஜ்ரத் என்பது இருக்கிறது, ஒரு இடத்திலே மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த முடியாவிட்டால் அந்த இடத்திலே இருந்து நாங்கள் வேறு இடத்துக்கு சென்று மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துகிறோம். இஸ்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று, குஃப்ரான இடத்திலிருந்து இஸ்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்கிறோம், பிதாத்தான இடத்திலிருந்து சுன்னா இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்கிறோம். இதனை மறுமை நாள் வரையில இந்த ஹிஜ்ரத் இருக்கிறது. ஆனால் மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் கிடையாது என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே மக்காவுக்கு இருக்கக்கூடிய இது ஒரு சிறப்பாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் இன்றைய கால நவீன ஹவாரிஜ்களுக்கு, IS போன்ற அல் காய்தா போன்ற அமைப்புகளுக்கு மறுப்பாக இருக்கிறது. இந்த IS அமைப்புகள் என்ன சொன்னார் என்றால், அவர்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்கிவிட்டு எங்களுடைய நாடு மட்டும்தான் தார் இஸ்லாம், மக்கா மதீனா உட்பட எல்லாமே தார் குஃபுர், தார் ஹரப், குஃப்ரான நாடுகள் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் மறுக்கிறது. இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே இதனை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது நபி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மக்கா இனிமேல் குஃபுர் நாடாக மாறாது என்கிற விஷயம் இந்த ஹதீஸில் இருக்கிறது. ஏன்? ஃபத்ஹ் மக்காவுக்கு பிறகு ஹிஜ்ரத்தே கிடையாது. ஹிஜ்ரத்தே கிடையாதுன்னு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் கிடையாது, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே மறுமை நாள் வரையில் இந்த மக்கா ஒரு முஸ்லீம்களுடைய இடமாகத்தான் இருக்கும் என்பது நாங்கள் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கிப்லத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நூலாசிரியர் என்ன சொன்னார் என்றால், இந்த ஹதீஸை குறிப்பிடுவதற்கு முன்னால் வஹிய பலதுன் லில் முஸ்லிமீன இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரையிலே மக்கா முஸ்லீம்களுக்கான ஒரு பூமியாக, நகரமாக இருக்கிறது. அதற்கு ஆதாரமாகத்தான் லா ஹிஜ்ரத பஅதல் ஃபத்ஹ் என்ற ஹதீதை குறிப்பிட்டார்கள். இப்போது அடுத்த தலைப்பிலே நூலாசிரியர் இன்னும் சில ஹதீஸ்களை, குர்ஆன் வசனங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். கிப்லத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் இறுதியான விடயம் இந்த பாடத்திலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கிப்லா, அவர்கள் தொழுகையிலே முன்னோக்குகின்ற இடம். கிப்லத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலல் கஅபா, நபி அவர்களுடைய கிப்லா, அவர்களை பின்பற்றுகிற எங்களுடைய கிப்லா காபாவை நோக்கி தான் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே பைத்துல் மக்திஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். வகானத் கப்ல தாலிக இலா பைத்துல் மக்திஸ். பிறகு நபி அவர்கள் விரும்பினார்கள் கிப்லா காபத்துல்லாவை நோக்கி மாற்றப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்ராவிலே 144வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அதனை நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே உங்களுடைய முகம் வானத்திலே புரளுவதை, நபி அவர்கள் வானத்தை பார்த்து பார்த்திருந்தார்கள் வஹி வர வேண்டும் என்று. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உங்களுடைய முகம் வானத்திலே புரள்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீங்கள் விரும்புகின்ற பொருந்திக் கொள்கிற கிப்லாவின் பக்கம் நாங்கள் உங்களை திருப்புவோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் உங்களுடைய முகத்தை நீங்கள் திருப்புங்கள். வஹைஃபுமா குன்தும் ஃபவல்லு வுஜூஹக்கும் ஷத்ரா, அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களையும் பார்த்து என்ன சொல்கிறார்? நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய முகங்களை நீங்கள் மக்காவை நோக்கி திருப்புங்கள், காபாவை நோக்கி திருப்புங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே இந்த வசனத்திலே நபி அவர்கள் அவர்களாக மார்க்கத்திலே சட்டம் உருவாக்க முடியாது. அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் அவர்கள் அந்த சட்டங்களை செயல்படுத்த வேண்டும். எனவே காபத்துல்லா பக்கம் அதனை கிபிலாவாக எடுக்க வேண்டும் என்பது அல்லாஹ்விடமிருந்து வர வேண்டும். அதனை அல்லாஹ்விடமிருந்து நபி அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதற்கு முன்னால் கிபிலா மக்கா அல்லாத வேறொரு இடத்துக்கு இருந்திருக்கிறது. அதைத்தான் நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், பைத்துல் மக்திஸ். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், சுன்னாவை மறுக்கக்கூடியவர்கள், குர்ஆனிகள் என்று தங்களை சொல்லக்கூடியவர்கள் எங்களுடைய நாட்டிலும் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், குர்ஆன் மட்டும்தான் ஆதாரம், சுன்னா ஆதாரம் இல்லை. நாங்கள் அவர்களிடத்தில் கேட்கிறோம், இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் குர்ஆனை ஏற்றுக்கொள்கிறீர்கள் தானே, இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்கிறது என்றால், நபி அவர்கள் காபா அல்லாத ஒரு கிபிலாவை முன்னோக்கி இருந்தார்கள் என்று சொல்கிறது. எனவே நபி அவர்கள் அப்படி என்றால் காபா அல்லாத ஒரு கிப்லாவை முன்னோக்குவதற்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு நினைத்ததை செய்ய முடியாது, அதை அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே அந்த வஹி எங்கே இருக்கிறது? குர்ஆனில் எங்கே பைத்துல் மக்திஸை முன்னோக்கி தொழ வேண்டும் அல்லது காபா அல்லாத வேறொரு இடத்தை நோக்கி தொழ வேண்டும் என்ற கட்டளை எங்கே இருந்தது, எங்கே இருக்கிறது என்றால் அவர்களால் காட்ட முடியாது. எனவே குர்ஆன் மட்டுமல்ல வஹி, குர்ஆன் அல்லாத ஒரு வஹி இருக்கிறது. இதுவும் இதற்குத்தான் நாங்கள் சுன்னா என்கிறோம். எனவே பைத்துல் முகத்தஸை நோக்கி முன்னோக்கி தொழ வேண்டும் என்கிற அந்த சட்டம் குர்ஆனிலே வரவில்லை, சுன்னாவிலே அல்லாஹு தாலா சுன்னா குர்ஆன் அல்லாத வஹியையும் அல்லாஹு தாலா இறக்கியிருக்கிறான் என்பதற்கு ஒரு ஆதாரமாக எங்களுக்கு அவர்களுக்கு சொல்ல முடியும். வரவு நிறைய நிறைய இருக்கிறது. அடுத்ததாக மஸ்ஜிதுல் ஹராம், அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் ஹராம், அந்த கிப்லா ஹுவ அவ்வலு மஸ்ஜிதின் உதிஅ ஃபில் அர்த், பூமியிலே கட்டப்பட்ட வைக்கப்பட்ட முதலாவது மஸ்ஜித். قال أبو ذر رضي الله عنه سألت رسول الله صلى الله عليه وسلم عن أول مسجد وضع في الأرض. பூமியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது மஸ்ஜித் எது என்று நபி அவர்களிடத்திலே நான் கேட்டேன். பூமியிலே கட்டப்பட்ட நபி அவர்கள் சொன்னார்கள், அல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் தான் பூமியிலே கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசல் என்பதை நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த ஹதீத் சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நூலாசிரியர் இன்னும் ஒரு ஹதீதை குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த கிப்லாவை பற்றி. சலாத்துன் ஃபில் மஸ்ஜிதில் ஹராமி மிஅத்து அல்ஃபி சலா, மஸ்ஜிதுல் ஹராமிலே தொழுவது 1,00,000 தொழுகைக்குரிய நன்மையை எங்களுக்கு தரும். எங்களுக்கு தெரியும் மார்க்கத்திலே நாங்கள் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் காபாவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலிலே தொழுதால் ஏனைய பள்ளிகளிலே தொழுவதில் 1,00,000 மடங்கு நன்மை எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் அங்கே ஒரு தொழுகை தொழுவது அடுத்த பள்ளிவாசல்களிலே 1,00,000 தொழுகை தொழக்கூடிய நன்மையை எங்களுக்கு ஈட்டி தரும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளியான மஸ்ஜிது நபவியிலே தொழுவது 1000 மடங்கு நன்மையை எங்களுக்கு ஈட்டி தரும். ஏனைய பள்ளிகளிலே நாங்கள் 1000 தொழுகை தொழுதால் தான் நபி அவர்களுடைய அந்த மஸ்ஜிது நபவியிலே ஒரு தொழுகை தொழுவதற்குரிய சமமாக மாறும். எனவே இது எங்களுக்கு தெரியும், ஹதீத்களிலே இருக்கிறது. அதே போன்று இங்கே நூலாசிரியர் ஒரு விஷயத்தை கூறுகிறார், பைத்துல் மக்திஸிலே தொழுவது 500 மடங்கு நன்மையை தரும். இந்த ஹதீஸிலே பலவீனம் இருக்கிறது. சரியான நிலைப்பாடு மஸ்ஜிதுல் அக்ஸா, அதாவது பைத்துல் மக்திஸிலே தொழுவதற்கு நன்மை கூடுதலாக இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு என்பதற்கு ஒரு சஹீஹான ஹதீஸ் இருக்கிறது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய பள்ளிவாசலிலே தொழுவது பைத்துல் மக்திஸிலே தொழுவதை விட 4 மடங்கு கூடுதலான சிறப்பை கொண்டது என்று சொன்னார்கள். 4 மடங்கு என்றால் எங்களுக்கு தெரியும், மஸ்ஜிது நபவியிலே தொழுவது ஏனைய இடங்களிலே தொழுவதை விட 1000 மடங்கு என்றால் பைத்துல் மக்திஸ் அதை விட 4, பைத்துல் மக்திஸை விட மஸ்ஜிது நபி 4 மடங்கு என்றால் 250 மடங்கு. ஏனைய இடங்களிலே தொழுவதை விட 250 மடங்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழுவது சிறந்தது. எங்களுக்கு தெரியும் 2 ஹராம் இருக்கிறது, ஒன்று மக்காவிலே, அடுத்தது மதீனாவிலே. சிலர் மூன்றாவது ஹராம் என்று பைத்துல் மக்திஸ் சொல்வார்கள், அதற்கு ஆதாரம் இல்லை. பைத்துல் மக்திஸ் சிறப்புக்குரிய இடம்தான், அதனை மூன்றாவது ஹரம் என்பதற்கு குர்ஆன் ஹதீஸிலே ஆதாரம் இல்லை. அடுத்ததாக இன்னொரு ஹதீதை நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், வலா துஷத்து ரிஹாலு இல்லா இலா தலாததி மசாஜித், 3 மஸ்ஜிதுகளுக்கு தவிர பிரயாணம் செய்யப்படக்கூடாது என்று சொன்னார்கள். மஸ்ஜிதுல் ஹராம் ஓ மஸ்ஜிதி, மஸ்ஜிதி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜித், மஸ்ஜித் நபவி, ஓ மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் மக்திஸ், இந்த மூன்று பள்ளிகளுக்கும் தான் பிரயாணம் செய்ய முடியும். அதாவது பிரயாணம் என்றால் அந்த இடத்தின் புனிதத்துவம் கருதி பிரயாணம் செய்வதாக இருந்தால் இந்த மூன்று இடங்களுக்கு மாத்திரம்தான் இடத்தின் புனிதத்துவம் கருதி பிரயாணம் செய்யலாம். வேறு தேவைகளுக்காக வேறு இடங்களுக்கு போகலாம், பிரச்சனை இல்லை. ஒருவர் உதாரணமாக ஒரு தூர உள்ள ஒரு பள்ளிவாசலிலே பிரயாணம் செய்து தராவிஹ் தொழ வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த இமாமுக்கு பின்னால் தொழுகிற பொழுது தன்னுடைய ஈமான் அதிகரிக்கிறது, குர்ஆனை அதிகமாக சிந்திக்க முடிகிறது, ஒரு ராகத்து கிடைக்கிறது என்று விரும்பினால் போகலாம். ஏன்னா அவர் அங்கே போவது அந்த இடத்தின் பள்ளிவாசலின் புனிதத்துவம் கருதி என்றால் அது பிழையானது. அங்கே போவது அவர் அங்கே உள்ள அந்த தொழுகையை மிகச்சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அங்கே அது பிழை அல்ல. எனவே அந்த இடத்தின் புனிதத்துவம் கருதி செல்லவில்லை. இடத்தின் புனிதத்துவம் கருதி செல்வதாக இருந்தால் வேறு எங்கும் செல்ல முடியாது. எங்களுக்கு தெரியும், சஹாபாக்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹதீதிலே தூர்சீனா மலைக்கு செல்வது என்ன செய்யப்படுகிறது, தடுக்கப்படுகிறது. அப்போ சஹாபி அதை விளங்கி வைத்திருந்தார். தூர்சீனா மலைக்கு வணக்கம் நோக்கமாக போக முடியாது, அந்த இடத்தின் புனிதத்துவம் கருதி அந்த இடத்தை தரிசிப்பதற்காக பிரயாணம் செய்ய முடியாது. எனவே பிரயாணம் செய்வது ஒரு இடத்தின் புனிதத்துவம் கருதி பிரயாணம் செய்வதாக இருந்தால் இந்த மூன்று மஸ்ஜிதுகளுக்கு மாத்திரம்தான் பிரயாணம் செய்ய வேண்டும். இது புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். மஸ்ஜிது நபவிக்கு அதாவது சிலர் என்ன சொல்வார்கள் என்றால் நபி அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்வதற்காக நாங்கள் பிரயாணம் செய்யணும். அவ்வாறு சொல்லக்கூடாது என்றால் அங்கே போவது நீங்கள் கபரை ஜியாரத், அந்த இடம் கபர் இருக்கிற இடம் புனிதம், அதற்காக வேண்டி அல்ல, மஸ்ஜிது நபவிக்காக வேண்டித்தான் நீங்கள் அங்கே போகிறீர்கள். அங்கே போனதற்கு பிறகு நபி அவர்களுடைய ஜியாரத் செய்வதிலே தவறில்லை, நபி அவர்களை ஜியாரத் செய்ய முடியும். ஆனால் அங்கு போகின்ற பொழுதே அதற்காக பிரயாணம், அந்த கபருடைய புனிதத்துவத்துக்காக வேண்டி நாங்கள் இங்கிருந்து பிரயாணம் போகிறோம் என்றால் அது பிழை. நபி அவர்கள் சொல்லுவாங்க, மூன்று இடங்களுக்கு தான் புனிதத்துவம் கருதி பிரயாணம் செய்ய முடியும். அடுத்ததாக இறுதியாக ஒரு ஹதீதை நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா அதைதுமுல் காயித ஃபலா தஸ்தக்பிருல் கிப்லத வலா தஸ்தத்பிரூஹா. நீங்கள் மலம் கழிப்பதற்கு சென்றால் கிப்லாவை முன்னோக்காதீர்கள் அல்லது கிப்லாவை பின்னோக்காதீர்கள். எனவே ஒருவர் வெட்ட வெளியிலே மலம் கழிக்கின்ற, சிறுநீர் கழிக்கின்ற பொழுதெல்லாம் அவர் கிப்லாவை முன்னோக்க கூடாது. இது கிப்லாவுக்குரிய ஒரு சிறப்பு. கிப்லாவை பின்னோக்கவும் கூடாது. வலாக்கின் ஷர்ரிகு அவ் கர்ரிபு, ஆனாலும் நீங்கள் கிழக்கு திசை அல்லது மேற்கு திசையை நோக்கி உங்களுடைய இயற்கை தேவையை நீங்கள் கழித்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அதாவது ஒரு வெட்ட வெளியிலே, இல்லை என்றால் ஒரு டொய்லெட் போன்ற அமைப்பு ஒரு கட்டிடத்துக்குள், சிறிய ஒரு கட்டிடத்துக்குள் ஒருவர் மலசலம் கழிப்பதாக இருந்தால் அவர் எந்த திசையில் கழித்தாலும் பிரச்சனை இல்லை, அதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் வெளியிலே கழிக்கின்ற பொழுது இவ்வாறு கிப்லாவை முன்னோக்கவோ பின்னோக்கவோ கூடாது. நபி அவர்கள் இங்கே நீங்கள் கிழக்கை முன்னோக்குங்கள் அல்லது மேற்கை முன்னோக்குங்கள் என்று சொன்னது மதீனாவில் உள்ளவர்களுக்கு. நாங்கள் எந்த நோக்கத்திற்காக நபி அவர்கள் அதை சொன்னார்கள் என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும். சில இடங்களில் இருந்து கிழக்கை முன்னோக்கினால் அவர் காபாவை முன்னோக்குவார், இன்னும் சில இடங்களிலிருந்து மேற்கை முன்னோக்கினால் அவர் காபாவை முன்னோக்குவராக ஆகிவிடுவார். எங்களுக்கும் தெரியும், மேற்குக்கு நெருக்கமான இடத்திலே தான் நாங்கள் எங்கள் இந்த இலங்கை நாட்டிலே இருந்து காபாவை முன்னோக்குகிறோம். எனவே இது சொல்லப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மதீனாவிலே வாழ்ந்தவர்களுக்கு. மற்றவர்களும் கிப்லாவை முன்னோக்க முடியாது, அதை பின்னோக்கவும் முடியாது. கிப்லா எந்த திசையிலே இருக்கிறதோ அதற்கு மாற்றமான திசையிலே தான் அவர்கள் வெட்ட வெளியிலே சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அல்லது மலம் கழிக்கின்ற பொழுது இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்துகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே இன்னொரு புதிய ஒரு பாடத்திற்கு நாங்கள் போக இருக்கின்றோம். வ ஆஹிரு தஅவானா.